அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நபி வழியிலே ஐந்து திருமணங்கள் நடப்பது இந்த வட்டத்திலே இதுதான் முதல் தடவை. ஏதோ ஐந்து திருமணங்கள் நடப்பதில் நாம் பார்த்திருக்கிறோம். என குறிப்புக்கு சொல்றேன், ஐந்து திருமணங்கள் நடப்பதை நாம் இந்த ஊரில் கண்டிருக்கிறோம். அவைய திருமணங்கள் எப்படி எல்லாம் இருந்தது, இப்போது நாம் நடத்திக் கொண்டிருக்கின்ற திருமணங்கள் எப்படி இருப்பதுங்களையும் பார்க்கணும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த ஐந்து திருமணங்களை ஏற்பாடே செஞ்சோம். மௌலவி பி Jainul Abdeen மௌலவி அவர்கள் எமது திருமணத்தை நாம் தனியாகத்தான் நடத்துவோம் சொன்னாங்க. இடையில இருந்ததுனால நம்ம எச்சரிக்கிறோம். நான் வந்து Thowheed ஜமாத்தினுடைய நகர தலைவராக இருப்பதனால் நாம் அதுல கலக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. எனது திருமணத்தை நாங்கள் தனியாக தான் நடத்திக் கொள்வோம், ஒன்னா வச்சு பகிர்ந்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற நிலையில் அவங்க உறுதியா இருந்தாங்க. பிறகு சகோதரர் சிராஜி அவர்கள் இப்போ ஒரு திருமணத்தை நடத்திட்டு நாளை கழிச்சு இன்னொரு திருமணம் வச்சா ரெண்டு செலவு, ஒரு செலவு. நீங்க செலவை குறைக்கக்கூடிய ஒரு ஜமாத்து எங்களோடு சேர்ந்து எல்லாத்தையும் அதுலையும் செலவை குறைக்கலாமே அப்படி என்ற கருத்தை வைத்த போது நாம் சகோதரர் மௌலவி பி Jainul Abdeen அவர்கள் எடுத்து சொல்லும் போது ஒரு ஒரு மனதாக அனைத்து குடும்பத்தினர் ஒரு மனதாக ஒப்புக்கொண்டார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த ஐந்து திருமணம். ஒரு ஆளுக்கு கணக்கு பண்ணி பார்த்தா கூட ஐந்து லட்சம் ரூபாய் தான் மகானுடைய செலவு. எல்லா செலவையும் நீங்க பந்திலிருந்து வெளியே போட்டு சேரி எல்லா எடுத்தாலும் ஒரு நபர் ஐநூத்தி இருபது ரூபாய் தான் கணக்கு பண்ணியிருக்கிறோம். பத்து குடும்பமாவதா ஐந்து திருமணம் சொன்னா பத்து குடும்பமாவது, பத்து குடும்பத்துக்கும் இந்த மகானோட கணக்கை தீர்க்கணும்னு வச்சுக்கோங்க. மகால் நினைச்சா அதையும் கைது பண்ணி விட்டு போயிடலாம், இருக்கிறவங்க அதை அதையும் கைது பண்ணிவிடலாம். ஐநூறு ஐநூத்தி இருபது ரூபாய் ஒரு நபருக்கு செலவு தான். ஏன்னா வந்து நீங்க இது வந்து இந்த வட்டத்தோட நின்றது இல்லை, எல்லாம் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. திருமணத்தை அவ்வளவு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக இந்த தகவல் நம்ம எச்சரிக்கிறோம். சில இப்போ திருமணம் இவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற தலைவில தலைப்பில மௌலவி பி Jainul Abdeen அவர்கள் சிறப்பு.
போடும் போடுங்க. போட ஓ, இது போடாம இருக்கோ? நீ ஆஃப் பண்ணியே பேசியிருக்கிறே போல இருக்கு.
இல்ல.
ஆ.
வரல வரல வரல.
ஆ வந்து கொஞ்சம் ஏற்றி விடுங்க,
சரி.
கொஞ்சம் இறக்கி, கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையிலே ஐந்து திருமணங்களை எளிமையாகவும் சிக்கனமாகவும் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே முக்கியமான ஒரே ஒரு செய்தியை மாத்திரம், இந்த சமுதாயத்திற்கு தேவையான ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுவாக திருமணம் என்று சொன்னால் அதிலே முதலாவதாக நம்முடைய சமுதாயத்தினுடைய பார்வை பொருளாதாரம் பற்றியதாகத்தான் இருக்கிறது. திருமணத்தை வந்து ஒரு வியாபாரத்தை போலவும் பொருளாதார நிலையை அளக்கக்கூடிய ஒரு அளவுகோலை போலவும் நம்ம சமுதாயம் கருதுகிற காரணத்தினாலதான் சமுதாயத்தில் வரதட்சணை தாண்டவம் ஆடுகிறது. ஒரு பெண் குழந்தை பிறந்தால் பிறந்ததில் இருந்தே திருமணத்திற்காக பட்ஜெட் போட வேண்டிய அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. குழந்தையா பிறக்கும் பொழுதே சேமிக்க ஆரம்பித்தால் தான் ஒரு பெண்ணை கரை சேர்த்து கொடுக்க முடியும் என்கிற அளவுக்கு இது பொருளாதாரத்தை சம்பந்தப்படுத்தி அதை மையப்படுத்தியதாக இந்த திருமணம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த திருமணத்தை செய்கின்ற பொழுதே மணமகன் வீட்டாருடைய பொருளாதாரம், மணமகள் வீட்டாருடைய பொருளாதாரம் எவ்வளவு நமக்கு தருவார்கள், பிறகு எவ்வளவு கிடைக்கும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய அனுகூலங்கள் என்ன, இதைத்தான் அடிப்படையாக வைத்து பேரங்களும் பேசப்படுகின்றன. அப்ப இது எல்லாத்துக்கும் என்ன அடிப்படை என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்த இறைவன் நமக்குரிய ரிசுக்கை, நமக்குரிய செல்வத்தை நம்மை படைப்பதற்கு முன்னாடியே தீர்மானித்து விட்டான் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லாத காரணத்தினால்தான் திருமணத்தை ஒரு வியாபார பொருள் மாதிரி நம்ம ஆக்கியிருக்கிறோம்.
திருமணத்தை வைத்தாவது நம்முடைய பொருளாதாரத்தை வளர்த்துக்குருவோம், நமக்கு முடியாவிட்டாலும் வேற ஒரு குடும்பத்தினுடைய தயவிலாவது நம்முடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்வோம் என்கிற ஒரு மோசமான நிலைமைக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் தருவான், நிச்சயமாக நமக்கு ரிசுக்கு என்ன அளந்து போட்டிருக்கிறானோ அது கிடைத்தே தீரும் என்கிற நம்பிக்கை இல்லாத இது முக்கியமான காரணம். இதை நம்ம நம்பணும். எதை நம்பணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவள் மூலமாக வருகிற பொருளாதாரத்தை கொண்டுதான் ஒரு ஆணுடைய நிலை உயரும் என்று அல்லாஹ் ஆக்கவில்லை. அப்படி நம்ம எதிர்பார்ப்பது தவறு. அல்லாஹ் நினைத்தால் சாதாரணமான இரண்டு ஏழை குடும்பங்கள் திருமணம் செய்து கொண்டால் கூட அவரவருக்குரிய ரிசுக்கை அல்லாஹ் அவர்கள் கையிலே கொடுப்பான். இந்த நம்பிக்கை மாத்திரம் நமக்கு ஆழமாக வந்துவிட்டது என்று சொன்னால் திருமணத்திற்காக இருபது ஆண்டு பதினைந்து ஆண்டு பட்ஜெட் போட வேண்டிய தேவையே இருக்காது. இதற்கு சான்றாக சில நம்முடைய ஊரில் உள்ள சில எங்கள் தொடர்பான சில நிகழ் நிகழ்வுகளை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட முடியும். முதன் முதலாக இந்த ஊரிலே என்னுடைய அண்ணன் மூத்த சகோதரர் காலம் சென்ற அலாவுதீன் அவர்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது நாங்க எந்த வரதட்சணையும் வாங்கவில்லை. இந்த வரதட்சணை வாங்கவில்லை என்பதையே ஜமாத்தினுடைய பிரமுகர்கள்லாம் ஒரு வித்தியாசமா பார்த்தாங்க. ஏதோ ஒரு தவறான ஒரு பாவமான ஒரு காரியத்தை செய்பவர்களை எப்படி பார்ப்பார்களோ, அது எப்படி நீங்க வாங்காம இருக்கிறது, எல்லாரும் வாங்கும்போது நீங்க மட்டும் எப்படி என்ற அளவுக்கெல்லாம் அன்றைக்கு ஒரு விமர்சனங்கள் வந்தது. அது அந்த நேரத்தில் என்ன சொன்னார்கள் என்று கேட்டா, இவங்களுக்கு வந்து எங்க அம்மா பேர் மரியம் பீவி, மரியம் பீவிக்கு எல்லாம் ஆம்பளை பிள்ளையா இருக்கிறது, அதனால தைரியமா என்ன செய்யறாங்க, வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றாங்க. பிறகு அவர்கள் பொம்பளை பிள்ளை எல்லாம் பெறும் பொழுது சேர்த்து அனுபவிப்பாங்க என்கிற மாதிரி எல்லாம் எங்கள் காது படவே என்ன செய்தார்கள், பேசினார்கள். அப்ப என்னுடைய என்னுடைய திருமணத்திலும் நாங்கள் வரதட்சணை வாங்கவில்லை, என்னுடைய தம்பியுடைய திருமணத்திலையும் வரதட்சணை வாங்கவில்லை. இப்படி எல்லாம் நடந்த பிறகு நாங்கள் என்ன நம்பணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்தால் நமக்கு அப்படி ஒரு திருமணம், நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய நிலைமை வந்தால் வரதட்சணை கொடுக்கிற நிலைமைக்கு அல்லாஹ் தள்ள மாட்டான். நம்ம நம்பணும். ஆம்பளையா இருந்தா வாங்காம இருந்துடலாம், பொம்பளையா இருந்தா நீ கொடுக்காம இருக்க இயலுமா, எவனாச்சும் வருவானா, ஒத்துக்குருவானா, மக்கள்கிட்ட இந்த மாற்றம் ஏற்படுமா என்றெல்லாம் கேள்விகளை கேட்டார்கள். நாம அல்லாஹ் மேல நம்பிக்கை வைத்து என்ன செஞ்சோம், நிச்சயமாக அல்லாஹ் அந்த நிலையை தருவான். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக நமக்கு சொன்னார்கள், அன இந்த லன்னி அப்தி பி, ஒரு அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் அவனிடத்தில் நான் நடந்து கொள்வேன். அல்லாஹ் சொல்வதாக. ஒரு அடியான் அல்லாஹ் நமக்கெல்லாம் செய்வானா? செய்ய மாட்டான்.
அல்லாஹ் நிச்சயமா செய்வான்னு நினைக்கிறீங்களா? செய்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய நடவடிக்கை எப்ப எப்படி இருக்கும் என்று கேட்டால், கடுமையான நோய் வருகிறது, இதெல்லாம் குணமாகாது, இதெல்லாம் அல்லாஹ் குணமாக்குவானா என்று ஒருவன் நினைத்தால் அவனுக்கு அந்த நோய் குணமாகாது. அல்லாஹ் அப்படித்தான் நினைக்கிற, அப்படியே விட்டுறான் உன்னைய அப்படின்னு சொல்லிடுவான். அல்லாஹ் நிச்சயமா குணமாக்குவான் என்று அல்லாஹ்வுடைய ஆற்றல் மீது நம்பிக்கை வைத்து, உறுதியான நம்பிக்கை வைத்து நம்ம இருந்தால் அதற்கு ஏற்றவாறு அவனுடைய நடவடிக்கையை என்ன செய்வான், அல்லாஹ் அமைக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உறுதிமொழி தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திருமணத்தை பற்றி சொல்லுகிற ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இயகூனு ஃபுகரா யுக்னிஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. இவர்கள் ஏழைகளாக இருந்தால், காசு இல்லைன்னு தானே போய் டௌரி வாங்குறீங்க, வசதி இல்லைங்கிற காரணத்தினால தானே இன்னும் கொஞ்சம் வசதியை பெருக்கிறது ஆசைப்படுறீங்க. நீங்கள் ஏழைகளா இருந்தா கூட திருமணத்தின் மூலமாக அல்லாஹ் தன்னுடைய அருளால் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குவான் என்று திருக்குர்ஆன் நமக்கு என்ன செய்கிறது, உத்தரவாதம் தருகிறது. இப்படி நடந்த பிறகு என்னுடைய சகோதரர் காலமாகி விடுகிறார், என்னுடைய அண்ணன் இறந்து விடுகிறார். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இப்ப எங்க அண்ணன் வரதட்சணை வாங்காம திருமணம் செய்து விட்டு போன என்னுடைய அண்ணனுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை இல்ல, இரண்டு பெண் குழந்தைகள். உங்க எல்லாரும் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் வரதட்சணை கொடுக்காமலேயே திருமணம் செய்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்தானா இல்லையா? எங்களுக்கு தந்த மாதிரி அல்லாஹ் மற்றவங்களுக்கு தருவானா இல்லையா? என்னுடைய மூத்த சகோதரர் இறந்து அப்போலாம் இந்த மாதிரி பெரிய எழுச்சி எல்லாம் வராத காலம். இப்ப இன்னைக்கு பயங்கர எழுச்சியான ஒரு நேரம். அப்ப இந்த வரதட்சணை வாங்குறது பெரிய வாங்குறதுதான் புண்ணியம் என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே என்னுடைய அண்ணனுடைய மூத்த மகளுக்கும் நாங்கள் வரதட்சணை கொடுக்காமலேயே, பொம்பளை பிள்ளை இருந்தா நீ கொடுக்காம இருப்பியான்னு கேட்டாங்கல்ல, ஆமா கொடுக்காமலேயே திருமணம் செய்கிற வாய்ப்பை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அந்த அருள் செய்தானா இல்லையா? அதற்கடுத்து இரண்ட என்னுடைய இரண்டாவது மகளுக்கு திருமணம் செய்கின்ற பொழுதும் நாங்க வரதட்சணை கொடுக்கல. நாங்க எப்படி வரதட்சணை வாங்காம இருந்தோமோ, என்னுடைய தகப்ப அண்ணனை இறந்த பிள்ளைகள் தகப்பன் இல்லாத பிள்ளைகளா இருக்குது என்ற ஒரு நிலையில எவ்வளவு கஷ்டமா இருக்கு, வரதட்சணை கொடுக்கிற நிலை வந்திருந்தால் அல்லாஹ் என்ன செய்யல, நம்ம வாங்காம அல்லாஹ் அந்த உதவி செய்வான் நம்பணும்ல, அதுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சானா இல்லையா? இப்படி இந்த வரதட்சணை கொடுக்காமலேயே கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமை நமக்கெல்லாம் வரணும் என்று ஆசைப்பட்டீர்களே ஆனால் ஆண்களும் ஆண் குழந்தைகளை பெற்றவர்களும் உறுதியான முடிவு எடுக்க வேண்டும். நமக்கு பெண் குழந்தை இருக்க நம்ம என்ன செய்யறது என்று பார்க்காமல் அல்லாஹ் வந்து அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துவான் என்று நம்பிய காரணத்தினால் அப்பவே பத்து பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வரதட்சணை கொடுக்காமலேயே திருமணம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். அதே மாதிரி எங்கள் குடும்பத்தை சேர்ந்த யாருக்குமே சொந்த பந்தங்கள் எங்களோடு சம்பந்தம் வைத்திருக்கக்கூடியவர்கள் எப்ப நம்ம ஏகத்துவ கொள்கையை சொன்னோமோ அதுக்கு பிறகு எந்த ஒரு குடும்பத்திலையும் வரதட்சணை வாங்க மாட்டார்கள், எந்த ஒரு கொடுக்கல் வாங்க நடக்காது. அது மாதிரி நடக்கிற காரணத்தினால இன்றைக்கு என்ன நிலைமை, ஒரு சபையில ஒரு நேரத்துல இந்த சின்ன ஊர்ல, மாநில அளவில் திரட்டி அஞ்சு கல்யாணம் நடத்தல, ஒரு சின்ன ஊர்ல ஒரு சபையில ஒரு நேரத்துல ஐந்து குடும்பம், பத்து குடும்பம், அஞ்சு மாப்பிள்ளை அஞ்சு பொண்ணு பத்து குடும்பத்தார் வரதட்சணை வாங்கவும் மாட்டோம் கொடுக்கவும் மாட்டோம்னு நிரூபிக்கிற அளவுக்கு ஒரு சின்ன ஊர்ல ஒரு நேரத்தில் இப்படி எல்லாம் செய்து காட்டுகிறான் என்று சொன்னால் நம்ம நம்ம என்ன நம்பனே, அல்லாஹ் நினைத்தால் மனமாற்றத்தை அப்படி செகண்ட்ல ஏற்படுத்திடுவான். இன்னைக்கு எவ்வளவு வரதட்சணை இல்லாத திருமணங்கள் நடக்கிறது. வரதட்சணை கேட்கிறது கேவலம் நினைக்கக்கூடிய நிலைமை எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இந்த நம்பிக்கை நீங்க உங்களுக்கு வரணும். என்ன வரணும்? கண்டிப்பாக நம்ம வரதட்சணை வாங்காவிட்டால் கஷ்டப்பட மாட்டோம். நாம வரதட்சணை வாங்காமல் இருந்தால் நம்முடைய சந்ததிகளுக்கு அது உதவும். ஒரு வகையில் நீங்க டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க வரதட்சணை வாங்காமல் இருந்தால், நீங்க வாங்கினால் என்ன நடக்கும்? வரதட்சணை வாங்கும் பொழுது ஒரு லட்ச ரூபாய் வாங்குவீங்க. நீங்க கொடுக்கறது இருபது வருஷம் பிறகு கொடுப்பீங்க. அப்ப ஒரு லட்ச ரூபாயா இருக்காது. நீங்க வாங்கும் போது ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருப்பீங்க. அப்புறம் மாப்பிள்ளை ரேட்லாம் ஏறி போயிடும். உங்களுக்கு புள்ள பிறந்து அவனுக்கு பேரம் பேசக்கூடிய நேரத்தில் என்னவாயிரும்? அப்ப பயங்கரமான ரேட்டா இருக்கும், இருபது லட்சமா இருக்கும். ஒரு லட்சம் ஊர்ல பழக்கமாக இருந்தால் இருபது லட்சம் கொடுக்கணுங்கிற நிலவரம். ஒண்ணுக்கு இருபது பயன் கட்டுறமா இல்லையா? எத்தனை பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? பத்தாயிரம் வரதட்சணை வாங்கணும் வந்துகிட்டு அவனுடைய மகளுக்கு ரெண்டு லட்சம் வரதட்சணை கொடுக்கறான், இன்னொரு மகளுக்கு நாலு லட்சம் வரதட்சணை கொடுக்கறான். அப்ப டோட்டலாக எல்லாருமா சேர்ந்து இதை ஒழிச்சு கட்டினா எல்லாத்துக்கும் நல்லது தானே? இன்னைக்கு ஏழை பாளைகள்லாம் அரண்டு நடுங்குது. கல்யாணம்னாலேயே அது ஒரு பெரிய இந்த சமுதாயத்தை சாபக்கேடுன்னு சொல்ற அளவுக்கு பொண்ணை பெத்தவன நோட்டை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா பிச்சை எடுக்க போறாங்க. பாக்குறோமா இல்லையா? ஒரு பெண்ணை பெற்ற காரணத்திற்காக வேண்டி எப்படிப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு மனுஷன் வந்து மானத்தோடையும் மரியாதையோடையும் வாழ வேண்டிய ஒருத்தன் இந்த கல்யாணம் ஒரு பெண் பெண்ணை பெற்றதற்காக வேண்டி நோட் புக்கை எடுத்துக்கொண்டு ஜமாத்தார்கள்ட்ட கடிதத்தை வாங்கி கொண்டு ஒரு ஊர் ஊரா போய் பள்ளிவாசல்ல கொமராளி வந்திருக்கிறேன்னு சொல்றானா இல்லையா? அது எவ்வளவு பெரிய ஒரு மனிதனுடைய தன்மானத்துக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு. இப்படி எல்லாம் ஒருத்தனை கேவலப்படுத்தி அவனை அசிங்கப்படுத்தி அவனுடைய மானத்தோட விளையாடி அந்த பணத்தை வாங்குறதுக்கு நம்ம சந்தோஷப்படுறோம், அது இனிக்கிறது. அந்த பணம் நமக்கு என்ன செய்யுது? விருப்பமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள்லாம் நம்ம எண்ணி பார்த்து பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து பேசுகிற திருமணம் ஒழிக்கப்பட வேண்டும். திருமணத்துக்கு பொருளாதாரத்தை சம்பந்தப்படுத்தக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ஒண்ணு, பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு இந்த திருமணத்தை பயன்படுத்துறாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, பொருளாதாரத்துடைய திமிரை காட்டுவதற்கு திருமணத்தை பயன்படுத்துவாங்க. ஒரு சாரார் திருமணத்தை வச்சு ஏதோ வரவுகளை உண்டாக்கிக்கிறான் என்பதற்காக.